Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டிசைன் வந்து நம்ம ஃபுல்லாக மேக் பண்ணி முடிக்க போகிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு, பேக்கு எல்லாமே போட போகிறோம். நம்ம பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இமேஜஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது மாதிரி டிசைன்ஸ் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து ரேட் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. ஸோ சிம்பிளாக வந்து நமக்கு பேக் நெக்கும் ஸ்லீவும் இருந்தால் ஓகேன்னு சொல்லி அந்த டிசைனை வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்க்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம அந்த டிசைனை வந்து எப்படி ஃபுல்லாக மேக் பண்ணி முடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவங்களோட அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா நமக்கு we neck இருக்குது. ஸோ இவங்களுக்கு நான் சஜஷன் பண்ணியிருந்தேன். ஸோ you neck அல்லது ரவுண்ட் கழுத்து போட்டிருந்தா நமக்கு வந்து அழகாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் ஓகே சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம இந்த அளவு ப்ளவுஸில் இருந்து அளவுகளை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம ப்ளவுஸில் மார்க் பண்ணிக்கலாம். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருக்கக்கூடிய அந்த ரெடி அளவு தான் வந்து நம்ம மார்க்கிங்கில், அதாவது நெக் லைனில் வந்து நம்ம கொண்டு வரணும். ஏன்னா நம்ம வந்து அதை அடித்து திருப்ப போகிறோம். ஸோ அப்படிங்கிற நமக்கு செயின் ஸ்டிச்சஸ் வந்து ஒரு த்ரீ லைன்ஸ் கொடுக்கும்போது நமக்கு வந்து அது கம்ப்ளீட்டாக அழகாக லுக்கிங் கொடுக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இவங்களோட ப்ளவுஸ்க்கு ஹைட்டு வந்து நமக்கு ஒரு fourteen fourteen and half inches வருது. ஸோ அதை மேக் பண்ணிக்கலாம். அண்டு ப்ளவுஸோட சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் வந்து நமக்கு ரெடி அளவு வந்து பன்னெண்டு இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ஃபுல்லாக மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஒன்றரை இன்ச்சு இல்லை ஒன் இன்ச்சு நீங்கள் தையலுக்காக எவ்வளோ அளவுகள் விடுவீங்களோ ஸோ அதை வந்து நம்ம விட்டுக்கலாம். தென் அது ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து அளவுகளை மேக் பண்ணி முடிச்சுட்டு அதை டிசைன் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் எல்லாமே போடுவோம். நம்ம இப்போ டூ மந்த்ஸாக நம்மளால் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா ஒர்க்கு எல்லாம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து வீடியோஸ் எடுக்க டைம் இல்லை அப்படிங்கிறனால போடுறதில்ல. ஸோ இனிமேல் இருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன் வீடியோஸாக வச்சு நம்ம வந்து அப்லோட் பண்ணுறதா இருக்கும். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி, பொங்கல் எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துட்ருப்போம். ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் வீடியோஸ் வந்து போன இயர்லாம் போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே ரிலீஸ் பண்ணலை. பட் நமக்கு வந்து ஆர்டர்ஸ் அதிகமாக வந்ததுனால எதுவுமே நமக்கு வீடியோஸ் மேக் பண்ணவும் டைம் இல்லை. ஸோ அதனால் வந்து அதோட இமேஜஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இது வரைக்கும் இப்போ உங்களுக்கு தீபாவளிக்கு என்னென்ன டிசைன்ஸ்லாம் மேக் பண்ணோமோ அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் நம்மளோட சேனல் வீடியோஸ் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆரி ப்ளவுஸில் எதுவும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்மக்கிட்ட கொடுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோஸ் கீழே. தென் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கார்ட்ஸும் வந்து இந்த வீடியோவோட எண்டில் நான் வச்சுருக்கேன்.
ஸோ நம்ம ம பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ஒர்க் மட்டும் பண்ணுறது இல்லாமல் ஸ்டிச்சிங்கு, போட் நெக்கு, நமக்கு நெட் கிளாத்து, கவுனு, ஃப்ராக்கு இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே நம்ம பண்ணுவோம். அண்ட் ஆரி ஒர்க்கும் போட்டுமே உங்களுக்கு நம்ம பண்ணி தருவோம். ஃப்ரீ ஷிப்பிங் தான். பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து நமக்கு கொரியர் பண்ணியிருந்தாலுமே ஓகே, நமக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். இப்போ நம்ம வந்து இருக்கக்கூடிய பிளேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னை வடபழனியில் தான் நம்ம மெயினாக இருந்துகிட்ருக்கோம். ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு த்ரீ மந்த்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆடி மாதம் வந்துச்சு. ஸோ ஆஃபர் கொடுத்துருந்தோம் போன இயர்ஸு. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்துக்கு நம்ம ஆஃபர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். இதை பற்றி என்னங்கிறது உங்களோட கமெண்ட்ஸ் கீழே பண்ணுங்கள். அண்ட் இந்த ஆஃபரில் வந்து நீங்களும் யூஸ் பண்ணிக்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஆஃபர் வீடியோஸ் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுவோம் கரெக்டாக ஆடி ஒன்றாந்தேதி அன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய ப்ளவுசஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அட்ரஸ் நம்ம வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அண்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொரியர் பண்ணி விடலாம். நமக்கு வந்து நீங்கள் கொரியர் பண்ண இது மாதிரி ஆஃபர்ஸ் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த டிசைன் வந்து நம்ம மேக் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கான உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்கள் டிசைனை ஃபுல்லாக மேக் பண்ணி முடிச்சிருவோம். ஸோ மேக் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும். ஸோ ஸ்டிச்சிங்கோட வீடியோ பார்த்திங்கன்னா நம்மளோட ஷார்ட்ஸில் வந்து வரும். நீங்கள் அதையும் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.